நீங்கள் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை சீனியர், இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நீங்கள் இந்திராணி மேடம் கிட்ட இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறது ஒரு மாதிரியாக தான் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லி சொல்ல, இங்கே பாரு எல்லாமே அக்காக்காக தான், நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, நீ எதுக்கா இவ்வளோ இது பண்ணுற அப்படின்ற மாதிரி சிவா சமாளிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பேசிக்கிட்டு நின்றுட்டே இருக்கும்போது கரெக்டாக பாவை மேலே ஒரு ஏணி விழுற மாதிரி போகுது. கரெக்டாக ஓடி போகிறாங்க நம்ம அயலி போயிட்டு அந்த ஏணிக்கு முன்னாடி போய் நின்றுறாங்க. ஏணி இவங்க மேலே விழுந்துடுது. பாவை தப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஓடி வந்து இந்திராணி ஒன்றும் ஆகலைன்னு பாவை கிட்ட கேட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒன்றும் ஆகலைன்னு ரொம்ப thanks ஆகி என் பொண்ணோட உயிரை காப்பாற்றிருக்கீங்க, உங்கள் உயிரை பணைய வச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுங்க ஃப்ரீயா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு எல்லாருமே முக்கியம்தான், எல்லா குழந்தைங்களும் என் ஸ்கூலில் படிக்கிற எல்லா குழந்தைங்களும் முக்கியம், பாவை அதில் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அவங்க கால் அடிபட்டுருக்கிறத இந்திராணி பார்த்துறாங்க. அப்புறம் ஃபஸ்ட் எய்ட் கிட்ட எடுத்துன்னு சொல்லி அவங்களே வந்து மருந்து போடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்து அவங்க சித்தி அதுக்கப்புறமா ரித்திகா எல்லாம் கடுப்பில் இருக்கிறாங்க ஒரு பக்கம். ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்கே இவ என்ன ரொம்ப தான் ஆட்டம் போடுறா, இவளை ஒட்ட நறுக்கணும் எப்படியாவது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ரித்திகா அவங்க அத்தை சித்தி எல்லாருமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே பாரு நீ நீ அந்த வீட்டோட மருமக கெத்தாக நடக்கணும், இந்திராணி எவ்வளோ கெத்தாக இருக்கா அந்த மாதிரி இருக்கணும் புரியுதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆ சரின்னு சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு தட்டில் வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வராங்க நம்மளோட இந்திராணி, பூவெல்லாம் வச்சு உனக்காக தான் எடுத்துகிட்டு வராங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அவங்க அம்மாவும் அத்தையும் பேசிகிட்டு இருக்க. ஆனால் அவங்கள தாண்டி போகிறாங்க இந்திராணி. என்னடா இது நம்மகிட்ட கூப்பிடாம எங்கே போகிறாங்கன்ட்டு அப்போ கரெக்டாக அயலியை கூப்பிட்டு, அயலி இது உங்களுக்காக என்னோட சின்ன கிஃப்ட்டு, என் பொண்ணை காப்பாற்றுறதுக்காகன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு மேடம் சொல்கிறாங்க. நீங்கள் பாருங்கள் எனக்கு ஆசையாக இருக்குது, தயவு செஞ்சு வாங்கிக்கோ, நீ தான் தியாக செம்மலாச்சேம்மா காப்பாற்றினி எங்கள் இந்திராணி எல்லாம் காசுலேயே தான் வாங்குவா, வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு கபிலனோட அம்மா சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்க, சித்தி அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு ப்ளீஸ் இதை போய் வாங்கிட்டு போயிட்டு இதை போட்டுட்டு வாங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சரின்ட்டு ஐலியும் தயங்கிட்டு இருக்காதான் வாங்கிக்கோன்னு சொல்கிறாங்களா, வாங்கிக்கோ வாங்கிக்கணும் அவங்க சித்தி எல்லாருமே சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு, நம்ம வீட்டு குழந்தை தானே, அவளை காப்பாற்றணும் போய் எதுக்கு இதெல்லாம்ன்ட்டு அவங்க சித்தி வந்து சொல்ல, ஆ இருந்தாலும் வந்துட்டு அவள் உயிரை பணைய வச்சு என் பொண்ணை காப்பாற்றிருக்கா, அதனால வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறமா சரி நான் ஐ இதில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, நீங்கள் போட்டுட்டு வாங்க அப்புறம் தெரியும்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு ஐலியும் வாங்கிட்டு போயிட்டு அவங்க பாட்டி எல்லாரும் சொல்ல வாங்கிட்டு போய் போட்டுட்டு வராங்க. செம்ம அழகாக இருக்க திருஷ்டி தான் சுற்றி போடணுன்னு அவங்க பாட்டி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க, கரெக்டாக இந்திராணி ஒரு பக்கம் வராங்க. ரெண்டு பேரோட சாரியுமே ஒரே மாதிரி கலராக இருக்குது. இதான் அந்த சர்ப்ரைஸ்ன்னு சொல்ல, மேடம் உங்களுக்கு இந்த சாரீ ரொம்ப நல்லா இருக்குன்னு ஐலி சொல்ல, அவங்களுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ரித்திகா அவங்க அம்மா அத்தை எல்லாம் கடுப்பாயிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறம் எல்லாரும் வாங்க ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு இங்கே கபிலன் இவங்க எல்லாரும் வந்து ஸ்டேஜில் நின்னுறாங்க. முதல்ல ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துருவோன்னு கூப்பிடுறாங்க. எல்லாருமே ஃபேமிலியாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ஐலி மட்டும் இல்லையேன்னு பார்க்குறாங்க. ஐலி ஃப்ரண்ட்டில் நின்றுட்டு இருக்காங்க. நான் போய் கூட்டிகிட்டு வரேன். இந்திராணி வந்து நீங்கள் வாங்க ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்கிறாங்க. இல்லை வேலை இருக்குது அப்படின்னு ஐலி சொல்ல, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், ஃபோட்டோ ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தான் வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஃபோட்டோ எடுக்கலாமான்னு கேட்க ஒரே நிமிஷம் என் தம்பியை காணோன்னு சொல்கிறாங்க. அதை கபிலன் இங்கே இருக்கானே அப்படின்னு சொல்ல, கபிலன் இல்லை சிவா அப்படின்னு சொல்லிட்டு சிவாவை தேடுறாங்க. சிவா அங்கே கீழே இருந்து சிவா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். இங்கே இங்கே பாருவா, இது ஃபேமிலி ஃபோட்டோ, இவனே எதுக்கு நிற்க வைக்கணுன்ட்டு ரித்திகாவோட சித்தி வந்து கேட்க, ரித்திகாவோட அம்மா கேட்க, இங்கே பாருங்க, அவன் என்னோட தம்பி, இனிமேல் இந்த வீட்டில் நடக்கிற எல்லா ஃபங்க்ஷன்லேயும் என்னோட தம்பி அவன் கலந்துப்பான். வா சிவா, இனிமேல் யார் கேட்டாலும் என்னோட தம்பி நீ சொல்லு வான்னு சொல்லிட்டு கரெக்டாக அவங்க அப்பா பக்கத்துலேயே நிற்க வைக்கிறாங்க இந்திராணி. அப்படியே அவங்க அப்பா சந்தோஷமாக அதை பார்த்துட்ருக்கிறாரு. அப்புறம் எல்லாருமா சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செழியன் வந்துட்டு அவங்க கம்பெனி முதலாளி வந்து கூட்டிகிட்டு வராங்க. எதுக்காக மேடம் இங்கே வந்திருக்கோன்னு சொல்கிறாங்க. யார் வீட்டு ஃபங்க்ஷன் இதுன்னு சொல்கிறாங்க. சொல்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க உள்ளே. செழியனுக்கு உள்ளே வந்தால் தான் தெரியுது இது வந்து கபிலனோட கல்யாணம், அதாவது இந்திராணி வீட்டு கல்யாணம்னு தெரிய வருது. செழியனை பார்த்த உடனே பாவை வந்து ஓடி போய் அவங்க அப்பா கிட்ட இது பண்ணிக்கிறாங்க. சந்தோஷமாக தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்காரு. இதை எல்லாருமே கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து அந்த இந்திராணியோட புருஷன் தானே, இவன் என்ன ஏதோ ஒரு பொம்பளையோட வந்திருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமா இந்திராணி ஓடி போய் அவங்க குழந்தைய பிடுங்கிக்கிறாங்க. இந்திராணி இங்கே பாரு, எதுவும் வாய் திறந்து பேசிடாத, தேவையில்லாமல் பிரச்சனை ஆகிடும், அப்புறம் நீ எதுவுமே வாய் திறக்காம அமைதியாருன்னு சொல்கிறாங்க. சரின்ற மாதிரி இந்திராணி அமைதியாக இருக்காங்க. அதோட எபிசோட் முடியுது. லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே செயின் கிட்ட வந்துட்டு ஒரு ஆதாரத்தை கொடுத்து அனுப்பிச்சிருப்பாரு தினேஷ். என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்ஃபிங் பண்ணி, அதாவது தீபு மார்ஃபிங் பண்ணி ஃபோட்டோஸ் எல்லாம் நிறைய இது பண்ணியிருப்பாங்க. அதை வந்துட்டு அயலி கிட்ட காமிப்பாங்க. அயலி ரொம்பவே ஷாக் ஆகிடுவாங்க. இதெல்லாம் கபிலனோட அம்மாவுக்கு தெரிஞ்சு இந்த கல்யாணமே நடக்கக்கூடாது, இந்த வீட்டு பொண்ணு ரொம்ப மோசமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்ல, உன் தங்கச்சியோட ஃபோட்டோ தானே, தங்கச்சின்ன உடனே அது ரித்திகாதுன்னு நினச்சிக்கிறாங்க. அது ரித்திகாது இல்லைன்ற மாதிரி அயலி சொல்கிறாங்க. அப்போ யாரோடதுன்னு கேட்க அயலி உடனே அழுதுகிட்டு அவங்க மேலே பழிய சுமத்திக்கிறாங்க. சி, நீ இப்படியாப்பட்டவளா, முதல்ல இந்த வீட் இந்த இடத்த விட்டு வெளியே போடின்னு அவங்க சித்தி ஒரு மாதிரி கோவமாக இது பண்ணி வெளியே தள்ள பார்க்குறாங்க. அப்போ இந்திராணி வந்துடுறாங்க. இந்திராணிக்கு எல்லா உண்மையும் தெரியுது. தங்கச்சிக்காக நீங்கள் உங்கள் மேலே பழியை ஏற்றுக்கிட்டு போக பார்க்குறீங்களே, நீங்கள் உண்மையிலேயே கிரேட் ஐலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாராட்டுறாங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.